ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ரியா ஆலியாவோட கழுத்தை நெரிச்சிட்டு இருப்பா. ஆலியாவும் என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருப்பா. இப்படி ஆலியா கத்துறது ஹீரோவுக்கு கேட்டுறது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரத்துல தான் நிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு ஹீரோ ஹீரோயின் வர்றாங்க. ரியா என்ன பண்றான்னா ஆலியாவை பிடிச்சி ஹீரோ மேல தள்ளி விட்டுறா. அப்போ ஆலியா கையில ஒரு டேட்டூ இருக்கு, இதை ஹீரோ பாத்துடுறான். இப்ப அப்படியே ஆலியாவை ஹீரோயின் கிட்ட விட்டுட்டு, ஒழுங்கா நீ சரணடைஞ்சிரு, சொல்றதை கேளு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றான். இங்க பாருங்க, நான் இது வரைக்கும் எந்த தப்பும் பண்ணல, யாரையும் கொலை பண்ணல, ஆனா இப்போ நடக்கிறதுக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ரியாக்கு ஏதோ மந்திர சக்தி தெரியும் போல இருக்கு. அது மூலமா ஒரு ஸ்வாடை கொண்டு வந்து ஹீரோ ரியா ரெண்டு பேருமே சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஈக்குவலா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பாக்குற ஹீரோயின் என்ன பண்றான்னா, அவளுக்கு தான் கொஞ்சம் மந்திர சக்தி தெரியும்ல, அந்த ரியாவை அப்படியே சிலை மாதிரி ஆக்கி விட்டுறா. உடனே ஹீரோ கையிலேயே அடிபட்டிருக்கும். அதை ஹீரோயின் பார்த்துட்டு, வா சீக்கிரமா நம்ம ஷாங்கைன்ட்ட போலாம், அவன் மருந்து போட்டு விடுவான்னு சொல்லும்போது ஹீரோ அதெல்லாம் கவனிக்காம அந்த ரியாங்கிற பொண்ணை அப்படியே தூக்கிட்டு அங்கிருந்து போறான். இப்ப அந்த ரியாங்கிற பொண்ணை நேரா ஜெயில கொண்டு வந்தா சங்கிலி போட்டு கட்டி வைக்கிறான் ஹீரோ. அவங்க மேல நிறைய மந்திர பேப்பர் ஒட்டி வச்சிருக்காங்க, அவங்க அசையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இப்ப முகத்துல இருக்க மந்திர பேப்பர் எடுத்ததுமே அந்த ரியா கத்த ஆரம்பிக்கிறா, என்ன எதுக்கு பிடிச்சி கட்டி வச்சிருக்கீங்க, நான் எந்த தப்புமே பண்ணல, ஆச்சு ஊச்சின்னு கத்திட்டு இருக்கா. மூத்த இளவரசர் வேற ஆபத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரியா சொல்றா. ஆனா இவ காய்ச்சி மூச்சுன்னு கத்துறதை ஹீரோவால கேட்க முடியாம மறுபடியும் அவன் முகத்துல அந்த மந்திர சீட்டை ஒட்டி வச்சிடுறாரு ஹீரோ. இப்ப ஹீரோவும் ஹீரோவும் ஒருத்தர் ஒருத்தர் யோசிச்சுட்டு அவங்கவுங்க மூஞ்ச பாத்துக்கிறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவ வீட்டுக்கு வெளியே நின்று இன்னும் ஹீரோவை காணுமே, எங்க போனா, ஏன் இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே நிக்கிறா. இப்போ ஹீரோவும் வர்றான். அவன் வீட்டுக்குள்ள இருந்தா வெளியே வரான். என்ன நீ ஏற்கனவே வந்துட்டியா, எப்போ வந்த, உனக்கு கேஸுக்கெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணிருக்கேன்ல ரியாவை பிடிக்க, தயவு செஞ்சு உன்னோட ஸ்டோனை மட்டும் எனக்கு கொடுத்துறேன் அப்படின்னு ஹீரோயின் ஹீரோ கிட்ட கேட்க, முடியாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிடுறான். ஏய் மனசாட்சி இல்லாதவனே, நான் உனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கேன், இப்போ நீ தரமாட்ட அப்படிதானே அப்படின்னா நான் ரியா கிட்ட அவகிட்ட ஒரு ஸ்டோன் இருக்குல்ல அதை போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் கிளம்ப போறா. ஆனா ஹீரோ அதையும் தடுத்து வச்சுட்டு உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரியாம ரியாவை யாரும் போய் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிடுறான். நான் அப்படித்தான் பார்ப்பேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. உடனே ஹீரோ ஒரு இறகு மாதிரி ஒன்று எடுத்து மறுபடியும் அங்கேயும் இங்கேயும் ஆட்ட ஆரம்பிச்சிடறான். ஹீரோயின் அதை துள்ளி துள்ளி குதிச்சிட்டு இருக்கா, பிடிச்சி விளையாடிட்டு இருக்கா. இப்ப அப்படியே கட் பண்ணி ஹீரோவோடையும் ஷாங்கைனையும் காமிக்கிறாங்க. ஹீரோ சொல்லிட்டு இருக்கான் ஷாங்கைன்ட்ட, இந்த யூவை நான் வந்து இளவரசரை பார்க்க அனுப்பியிருக்கேன், ஏன்னா ரியா சொன்னா இளவரசருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்கும்போது அங்க யூ வரான். இந்த மாதிரி இளவரசர் இதுக்கு முன்னாடி ஒரு கேஸை எடுத்து வழி நடத்திருக்காரு. அந்த கேஸ் சம்மந்தப்பட்டு ஒரு 30 பேரை அவர் கொன்றிருக்காரு. அந்த 30 பேருமே ஏதோ ஒரு குழுவா தான் அமைஞ்சிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் யூ. ஓ அந்த குழுவில் உள்ளவங்களா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அது அந்த ஷாயர்லா குரூப்ல அப்படின்னு ஹீரோ கேட்டதும் இங்க you shock ஆகுறான். உனக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேக்குறான். நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன், இந்த இயக்கத்துல இருக்க நிறைய பேரை அந்த கேஸ் சம்மந்தப்பட்டு மூத்த இளவரசர் கொன்றிருக்காரு, அதனால இளவரசரை பழி வாங்க தான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். இப்ப அந்த இடத்துக்கு ஹீரோயின் வரா. இங்க பாரு, நீ கல்லு தரியா இல்ல நான் ரியாவை போய் பார்க்கவா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் கேக்குறா. சரி, உன் தொல்லை தாங்க முடியல, நீ ரியாவை போய் பாரு, ஆனா நீயே ஒரு கிரிமினல், இன்னொரு கிரிமினலுக்கு ஹெல்ப் பண்ணி அவளை தப்பிக்க வச்சுட்டேன்னு வச்சுக்கோயேன், உன்னை சாவடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றான். சரின்னு ஹீரோயினும் மூஞ்ச திருப்பிட்டு கிளம்புறா. ஆனா மறுபடியும் ஹீரோ ஹீரோயினை கூப்பிட்டு பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்றான். இங்க ஹீரோயின் பரவாயில்லையே சாருக்கு மேல அக்கறைலாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. இப்ப ஹீரோயினும் அந்த ரியாவை பார்க்க வந்துடுறா. முகத்துல இருக்க மந்திர பேப்பரை எடுத்துட்டு ஹீரோயின் அந்த ரியா கிட்ட இருக்க எல்லோ கலர் ஸ்டோனை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கா. ஆமா, இந்த ஸ்டோனை நீ எதுக்கு தொட்டு பார்த்துட்டு இருக்க அப்படின்னு ரியா கேட்குறா. இந்த ஸ்டோன் எனக்கு ரொம்ப முக்கியம், இந்த 5 கலர் ஸ்டோன் எனக்கு தேவைப்படுது, இந்த ஸ்டோன் எனக்கு தர முடியுமா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. இங்க பாரு, இந்த ஸ்டோனை என்னால உனக்கு தர முடியாது, ஏன்னா நானே 20 வருஷமா தேடி இப்பதான் ஒரு ஸ்டோனை கண்டுபிடிச்சிருக்கேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ஸ்டோனை பத்தி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ரியா கேட்குறா. அதெல்லாம் சொல்ல இப்ப எனக்கு நேரம் இல்லை, இந்த ஸ்டோன் இருந்தாதான் என்னால என்னோட வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. உடனே ரியா சொல்றா, அப்படின்னா அந்த கல்லை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றா. உடனே ஹீரோயின் சந்தோஷமாயிருது, நிஜமாவே நீ தரியா அப்படின்னு ஹீரோயின் கேட்கிறா. ஆமா, இந்த கல்லை நான் உனக்கு தரேன், ஆனா அதுக்கு பதிலாக நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றா. என்ன, உன்னை நீ கழட்டி விடணும்னு சொல்ல போற அப்படிதானே, ஆனா நான் உன்னை இங்கிருந்து எஸ்கேப் ஆக வச்சேன்னா ஹீரோ என்னை சாவடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்றா. நான் உன்கிட்ட இந்த ஹெல்ப்பை கேட்கல, நீ சீக்கிரமா போய் இளவரசரை காப்பாத்து அப்படின்னு ரியா சொல்றா. என்ன இளவரசரை காப்பாத்தணுமா? நீ ஏன் ஏற்கனவே ஒரு கொலை பண்ணதா ஒருத்தி பார்த்துட்டு சாட்சி சொல்லியிருக்கா, உன்னை எப்படி நான் நம்ப முடியும் அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. இங்க பாரு, நான் யாரையும் கொல்லல, அந்த பாடி கார்டு உயிருக்கு ஆபத்துல இருந்தாரு, ரொம்பவே போராடிட்டு இருந்தாரு, அதனால அவருக்கு ஹெல்ப் பண்ற விதமா தான் நான் அதை பண்ணேன், மத்தபடி நான் இளவரசரை காப்பாத்தணும்னு மட்டும் தான் நினைக்கிறேன், அவருக்காக தான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு ரியா சொல்றா. உண்மையாவே இந்த ரியா என்ன பண்ணிருப்பா அப்படின்னா, அந்த செக்யூரிட்டி உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது அவர் கழுத்துல அவங்க கொண்ட ஊசியை பத்தி கிழிச்சு அந்த விஷத்தை வெளியே எடுக்க தான் ட்ரை பண்ணிருப்பா. இதை நமக்கு காமிச்சிட்டு இப்ப அப்படியே ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ எதை பத்தி பேசிட்டு இருக்கான் அப்படின்னா, அந்த ஆலியா கையில ஒரு டேட்டோ இருந்திருக்கும் இல்லையா, இந்த டேட்டோ தான் அந்த சாயர்லாங்கிற குரூப்ல இருக்கவங்களோட டேட்டோ. உண்மையான குற்றவாளி ரியா கிடையாது, அவ வேணும்னே ரியாவை மாட்டி விட்டுருக்கா, ஆலியா தான் ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றான். அது மட்டும் இல்லாம ஷாங்கேன் இவங்க எல்லாம் எப்படி செத்து போனாங்க நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு விதமான புழுவோட முட்டையை எல்லாரும் சாப்பிடும்போது அவங்க சாப்பாட்டுல வச்சு கொடுத்துருக்காங்க. அவங்க அதை சாப்பிட்டதுனால உள்ள போய் அதுல இருந்து புழு வந்து குஞ்சு பொரிச்சு உடம்பு முழுக்க பரவ ஆரம்பிச்சிருக்கு. அந்த புழு கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர மனுஷங்களை கொன்றும். அந்த மாதிரிதான் எல்லாருமே இறந்து போயிருக்காங்க. இதே இந்த புழுவோட முட்டைகளை இளவரசருக்கும் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணி தான் அந்த ஆரஞ்சு ஃப்ரூட்ஸ்ல வச்சு விட்டுருக்காங்க. ஆனா அந்த ஃப்ரூட்டை இளவரசர் சாப்பிடும்போது ராணி வந்து கரெக்டா தடுத்திருக்காங்க. இப்படி இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஹீரோயினும் வந்துடுறா. இதை ஹீரோயினும் கேட்டுட்டு ரியா கூட என்கிட்ட இதை தான் சொன்னா, நான் அந்த செக்யூரிட்டியை கொல்லல, அவர் உடம்புல இருக்க அந்த புழுக்களை வெளியேற்றதான் நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். உடனே ஹீரோவும் அங்கிருந்து எந்திரிச்சிட்டு, இங்கே முதல்ல இளவரசர் ஆபத்துல இருக்காரு, அவரை காப்பாத்தி ஆகணும், வாங்க அங்க போலாம் அப்படின்னு கூப்பிடுறான். உடனே யூ சொல்றான், அவர் வந்து அரண்மனையில இல்ல, வேட்டைக்காக வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்றான். இப்ப அப்படியே இளவரசரையும் காமிக்கிறாங்க. இளவரசர் வேட்டைக்கு போயிட்டு இருக்காரு. கூடவே அந்த ஆலியாங்கிற பொண்ணு இருக்கா. ஆமா, இந்த இடம் உனக்கு எப்படி தெரியும், இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு ஆலியா கிட்ட இளவரசர் கேட்கிறாரு. இந்த இடம் தான்டா உன்னை கொல்ல ஏத்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து இளவரசர் குத்தலாம் அப்படின்னு ஆலியா போறா. இளவரசன் கரெக்டா சுதாரிச்சுட்டு அவளோட கையை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி விட்டுறாரு. அப்போ கொலையாளி நீதானா, நீதான் எல்லாரையும் கொன்னியா அப்படின்னு இளவரசர் கேட்கும்போது, ஆமா நான் தான் எல்லாரையும் கொன்னேன், நீங்க வேணா இப்ப என்ன கொன்னு தள்ளிடலாம், ஆனா சாயர்லாங்கிற குரூப்பை அழிக்கவே முடியாது அப்படின்னு ஆலியா சொல்றா. அப்போ அந்த இடத்துல நிறைய பேர் ஓடி வர்றாங்க. ஓடி வந்தவங்க எல்லாருமே இளவரசரை கொல்லலாம் ட்ரை பண்றாங்க. அங்க இருக்கிற அந்த பணியாட்கள் கூட சண்டை நடந்துட்டு இருக்கு. இளவரசரை கொல்லலாம் கிட்ட நெருங்கும் போதே நம்ம டீம்ல இருக்க மொத்த பேரும் அங்க வந்துடுறாங்க. இளவரசருக்கு என்ன ஆகும், அவர் உயிர் தப்பிப்பாரா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.